மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே. இந்த புவியியல் பாடத்தில் அபிவிருத்தி பற்றி தொடர்ந்து படிக்க இருக்கின்றோம். எல்லாரும் கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். என்ன பிள்ளைகள்? நீங்கள் நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள், சந்தோஷமான பிள்ளைகள். எனவே படிப்பு முக்கியம். படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அங்கே இங்கே பெறாக்கு பார்க்கக்கூடாது. என்ன பிள்ளைகள்? ஓகே, நன்றி. நாங்கள் பார்ப்போம் என்ன. அதே நேரத்தில் மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும், சகோதர மனப்பான்மையுடன் வாழ வேண்டும். எல்லோரும் நேசித்து அன்பு காட்டி தான தர்மங்களை செய்து வாழ வேண்டும். அதே நேரத்தில் நல்லொழுக்க பண்புகளுடைய மக்களாக வாழ வேண்டும். அப்போதுதான் அந்த நாட்டில் சண்டை சச்சரவின்றி அமைதியாக சந்தோஷமாக சுபீட்சமாக வாழ முடியும். அப்போ ஒரு நாட்டில் அல்ல ஒரு இடத்துல அல்லது ஒரு குடும்பத்தில் சகல வசதிகள் மட்டுமல்ல, ஒரு மனிதன் கூடுதலாக வயது வரை வாழ்வதற்கு அவனுக்கு நல்ல சுகாதார வசதிகள் கிடைக்க வேண்டும். வருத்தம் வந்தால் நல்ல சுகாதார வசதிகள் கிடைக்க வேண்டும். அது இலவசமாகவோ அல்லது காசுக்கோ சகல வசதிகளோடும் கூடிய உயர்தர மருத்துவ சிகிச்சை முறைகள் கிடைக்கப்பெற வேண்டும். அப்ப நல்ல வாழ்க்கை வசதிகள் கிடைக்க வேண்டும். நல்ல உணவு, என்ன இலகுவான வாழ்க்கை முறை கிடைக்கப்பெற வேண்டும். அதுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கப்பெற வேண்டும். அதான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், வாழ்க்கை வசதிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் அவனுக்கு வருத்தம் வந்தால் சுகாதார மருத்துவ சிகிச்சை முறைகள் வழங்கப்பட வேண்டும். சுகாதாரம் வேறு பிள்ளைகள், மருத்துவ வேறு. சுகாதாரம் என்பது நோயற்று சுத்தமாக வாழுகின்ற முறைகள், இது சுகாதாரம். அதனால் ஏற்படுகின்ற நோய் சுத்தமாகவும் சுகமாகவும் வாழாமல் அக்கறை இல்லாமல் நாங்கள் நோய் வரும்போது அதுக்கு கொடுக்கப்படுகின்ற முறை தான் சிகிச்சை அல்லது மருத்துவம் எனப்படும். அப்போ சுகாதாரம் வெறும் மருத்துவம். அப்போ சுகாதாரம் என்பது சுத்தமாக வாழுகின்ற வழிமுறைகள். மருத்துவம் என்பது நோயினால் பாதிக்கப்படும் போது அல்லது விபத்துக்களினால் பாதிக்கப்படும் போது அதற்கு வழங்குகின்ற சிகிச்சை. அப்ப சுகாதார மருத்துவ சிகிச்சைகள் அந்த நாட்டில் நிறைந்தளவு போதிய அளவு கிடைக்கப்பெற வேண்டும்.
அது பணத்திற்கோ இலவசமாகவோ நிறைந்தளவு போதிய அளவு உயர்தரமாக கிடைக்கப்பெறும் போதுதான் ஒரு மனிதனால நீண்ட காலம் வாழ முடியும். என்ன பிள்ளைகள்? ஓ, நீண்ட மருத்துவம் அங்கு வசதி அடைய வளர்ச்சி அடையாவிட்டால் எல்லாரும் கெதியாக இறந்து விடுவார்கள். நோய் வந்து கெதியாக இறந்து விடப்ப அவருடைய வயது குறைவாகத்தான் இருக்கும், நீண்ட காலம் உயிர் வாழ முடியாது. என்ன பிள்ளைகள்? என்ன அப்ப சுகாதார மருத்துவ வசதிகள் இருக்கும்போது நோயும் வராது. அதே நேரத்தில் நோய் வந்தால் அவர்கள் மரணிக்க இறந்து விடாதபடி அவர்களை சுகமாக வாழ வைக்க முடியும் சிகிச்சை அளித்து. ஆகவே அவரால் நீண்ட காலத்திற்கு வாழ முடியும் அல்லவா பிள்ளைகள்? ஓகே, இவை மட்டுமின்றி அப்ப நல்ல உணவு, தரமான உணவு, போசாக்கான உணவு, நல்ல வாழிட வசதிகள், நல்ல வீட்டு வசதிகள், சகல வசதியும் கொண்ட வீட்டு வசதிகள், சுகாதார மருத்துவ வசதிகள் மட்டுமல்ல பிள்ளைகள். ஒரு மனிதன் நீண்ட காலத்துக்கு வாழ்வதற்கு அவனுக்கு அந்த நாட்டில் நல்ல அரசியலும் தேவை. அந்த நாடு நல்ல அரசியல் வாய்ந்த நாடாக இருக்க வேண்டும். நாட்டின் தலைவர்களும் நாட்டை ஆளுகின்ற அனைவரும் அந்த நாட்டு மக்களை நிம்மதியாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் சுபிட்சத்துக்கு இட்டு செல்லக்கூடிய முறையில் ஆழ்வார்களாயிருந்தால் அந்த நாட்டில் அமைதி நிலவும், சந்தோஷம் நிலவும், சகோதர மனப்பான்மை நிலவும். எனவே அந்த நாட்டு மக்களால் நீடிய காலத்துக்கு வாழ முடியும். இது அரசின் கையில் தான் இருக்கின்றது. இல்லையேல் சண்டை சச்சரவுகள் வந்து, போர் வந்து, இலக்கலவரங்கள் வந்து, அடிபடி வந்து மக்கள் எல்லோரும் விரைவாக அழிந்து விடுவார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கும் ஆயுட்காலம் இதனாலும் குறைவடையும். இதே நேரத்தில் ஒரு மனிதனை மனிதனாகவும் நீண்ட காலத்துக்கும் வாழ வைப்பதற்கு நல்ல கலை கலாச்சார பண்புகளும் ஆன்மீக ரீதியிலான பண்புகளும் அவனிடம் வளர்ச்சியடைந்து காணப்பட வேண்டும். அப்ப நல்ல ஒழுக்க கலை கலாச்சார பண்புகள் இருந்தால் தான் பிள்ளைகள் அந்த நாட்டில் மக்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் ஒருவர் நேசித்து சகோதர மனப்பான்மையுடன் வாழ முடியும். எந்த நாட்டில் நல்ல கலை கலாச்சார பண்புகள் பேணி கடைப்பிடிக்கப்படுகின்றதோ அந்த நாடு பெருமைக்குரிய நாடாக மட்டுமின்றி அந்த நாட்டினால கூடிய வயது வரை மக்களால் வாழ முடியும்.
எவ்வாறு அந்த நாடு நற்பண்புகளை, நல்ல கலாச்சாரங்களை, சமுதாய பழக்க வழக்கங்களை விட்டு விட்டு கூடாத வழியில செல்ல தொடங்குகின்றதோ ஆரம்பிக்கின்றதோ அந்த நாட்டில் பல்வேறு விதமான கொடிய நோய்கள் உருவாகும். பல்வேறு விதமான தொற்று நோய்களோ அல்லது கொடிய நோய்களோ அல்லது புது புது விதமான வியாதிகளோ அல்லது கலாச்சார சீர்கேடுகளோ உருவாகி அந்த நாடு அழிவுறத் தொடங்கும் அல்லது அழிவு பாதையை இட்டு செல்ல தொடங்கும். எனவே அந்த நாட்டில் கூடிய அளவு வயதுக்கு மக்களால் வாழ முடியாத பிள்ளைகள். அப்ப நல்லொழுக்க கலை கலாச்சார பண்புகளும் அந்த நாட்டினுடைய பிறப்பில் எதிர்பார்க்கும் ஆயுள் காலத்தை ஒன்று கூட்டச் செய்யும். அதே போன்றுதான் பிள்ளைகள் அந்த நாட்டில் கிடைக்கப்பெறுகின்ற மத அனுஷ்டானங்களும் வளர்ச்சி அடைந்த ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு மதத்தை பாதிக்காத வகையில் ஆன்மீக பண்புகளோடு ஒவ்வொரு மதமும் செயற்படும் போது அந்த மதங்களினால மக்களை சந்தோஷமாக, நிம்மதியாக, அமைதியாக வாழ வைக்க முடியும். நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு நாடுகளில் மதங்களில் மக்களை மிருகங்களாக மாற்றி விடுகின்றன. மத வெறியை தூண்டி மக்களை மிருகங்களாக மாற்றி விடுகின்றன. அமைதியாக வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு அமைதியற்ற மக்களாக, நிம்மதியற்ற மக்களாக, இன்றைக்கு எது உண்மை எது பொய் என்று தெரியாத மக்களாக, இன்று மற்றவரை மூர்க்கத்தனமாக தாக்குகின்ற மக்களாக மாறுவதற்கு காரணம் இந்த மதங்கள் மதங்களாக செயற்படாமை, மக்களை பிரித்து ஆள்வதும், மக்களுக்கு மதவெறியை தூண்டி மக்களை குழப்பமடைய செய்து அவர்களை அழிவுக்கு இட்டுச் செல்வதும் இந்த மதங்கள் கைகளில் தான் இருக்கின்றது. எம்மதமாயினும் அதன் உண்மையான நோக்கங்களோடு செயற்படும் போது மக்கள் எல்லோரும் அன்பு, இரக்கம், தான தர்மங்கள், புண்ணியங்கள் கொடுத்து வாங்குதல் என போன்ற ஆன்மீக பண்புகளோடு எல்லோரும் உயிர்கள் என்ற ரீதியில் எல்லோரும் சந்தோஷமாக, அமைதியாக, முக்கியமாக அமைதியாக, சந்தோஷமாக, நல்ல ஒழுக்க பண்புள்ள மக்களாக வாழ முடியும். எனவே அவர்கள் நீண்ட காலத்துக்கு வாழ முடியும் என பிள்ளைகள்.
எந்த வீட்டிலேயோ அல்லது சமுதாயத்திலோ நாட்டிலே குழப்பங்கள் இருக்கோ, அமைதியின்மையோ, இந்த போரை நீங்கள் பார்க்கலாம். நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு போர்களை பார்த்தீங்கன்னா அநேகமான மக்கள் இறந்து விட்டார்கள். சிறு குழந்தைகள்ல இருந்து இளைஞர் ஜோதிகள்ல இருந்து அனைவர் தாய் தகப்பன் அனைவர் பெரும்பாலும் இறக்கிறார்கள். இப்போ இன்றைக்கு உலக நாடுகள் முழுக்க சண்டை. அந்த சண்டைக்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே கூடுதலாக இந்த மத்திய ஆசிய நாடுகளான இஸ்ரேல் மற்றும் முஸ்லீம் நாடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா மதம் மதம் மத சண்டைகள். என்ன அப்போ சந்தோஷமா வாழ முடியுமா பிள்ளைகள்? எங்களுடைய குடும்பங்களிலேயோ சமுதாயத்திலேயோ மத சண்டைகள் ஏற்படும் போது, மதங்கள் எப்போதும் அமைதியை நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அளிக்க வேண்டியவை, மனிதனை மனிதனாக வாழச் செய்ய வேண்டியவை. எனவே இந்த மதங்கள் மதவெறி கொண்டு செயற்படும் போது அழிவுகள் உருவாகும். எனவே எதிர்பார்க்கும் ஆயுட்காலமும் குறைவடையும். எனவே தனியொரு நாட்டின் பொருளாதாரமோ அரசியலோ சமூக கலாச்சாரமோ மட்டுமின்றி கலை பண்பாடுகளோ மட்டுமின்றி அங்கு ஆன்மீகமும் வளர்ச்சியடையும் போது எதிர்பார்க்கும் ஆயுட்காலம் உயர்வாக இருக்கும். இது விளங்குதா பிள்ளைகள்? ஆகவே எல்லாம் சேர்ந்து வரும் போதுதான் அந்த நாட்டின் எதிர்பார்க்கும் ஆயுட்காலம் அதிகரிக்கப்படும். உடனே கேள்வி நீங்கள் கேட்கலாம், குலடு வயது வரை வயது முதிர்ந்தவரை வாழ்வதனால அந்த நாட்டுக்கு சுமை அல்லவோ என்று கேட்கலாம். அவர்களால் என்ன பிரயோசனம் என்று கேட்கலாம் பிள்ளைகள், நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் அதிகமாக உயர் வயதை கொண்டு காணப்பட்டால் மக்கள் அங்கு எல்லோரும் படியெழுத்தர் வீதம் கொண்டவர்களாகவும் இருக்கும் போதுதான் பிள்ளைகள் அந்த நாடு வளர்ச்சி அடைய முடியும். ஒரு வைத்தியர் இறக்கும் வரையும் வைத்தியம் செய்யலாம். யோசிச்சு பாருங்க. ஒரு ஆசிரியர் இறக்கும் வரை தன்னுடைய ஆசிரியர் தொழிலை செய்யலாம். ஒரு இன்ஜினியர் அதே போன்று எல்லோரும் என்ன தங்களுடைய அறிவுக்கும் அனுபவத்துக்கும் பயிற்சிக்கும் கொண்டு அவர் இறக்கும் வரையும் தனது தொழிலை மேற்கொள்ளலாம். அது விளங்குது உங்களுக்கு பிள்ளைகள்? அப்ப நீங்க யோசிக்கிறதுல வயது முந்தியவர்கள் ஒரு நாட்டில் அதிகமாக இருக்கும் போது அந்த நாட்டால் அபிவிருத்தி அடைய முடியுமான்னு கேள்வி உண்மைதான். ஆனால் அந்த நாட்டில் இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்கள் எல்லோரும் எழுத்தறிவு கொண்டவர்களாகவும் அவர்கள் உயர்கல்வியை பெறாவிட்டாலும் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் நாட்டையும் பயன்படுகின்றவர்களாக இருந்தால் நிறைய முதியவர்கள் இருந்தாலும் அந்த நாடால பாதிப்பில்லை. அவர்கள் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார். நாட்டுக்கு சுமையானவர்கள் அல்ல, நாட்டுக்கு சுகமானவர்களாக இருப்பார்கள். அவர்களால் அந்த நாட்டுக்கு அபிவிருத்தி அடைவதற்கான பங்களிப்பை இறக்கும் வரையும் அவர்களால் கொடுக்க முடியும். பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் அவர்களால் தங்களுடைய பங்களிப்புகளை அந்த நாட்டுக்கு செய்ய முடியும். எனவே அந்த நாடு நிச்சயமாக வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும். இது விளங்குதா பிள்ளைகளுக்கு? அடுத்தது நாங்கள் பார்க்கின்றோம் தகவல் தொடர்பாடல் வசதிகள். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம் என்ன அது, இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு குறைவிருத்தி நாடுகளில் கூட இதுக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா தகவல் தொடர்பாடலுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் இதை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு நாடு அபிவிருத்தி அடைந்தா இல்லையாண்டு நாங்கள் கணிக்க முடியாது. எல்லாம் சேர்ந்ததுதான் அபிவிருத்தி. அப்போ எங்களுடைய இலங்கை நாடு அபிவிருத்தி இதில் நிறைய முன்னேற்றம். தகவல் தொடர்பாடல்ல ஆசிய நாடுகளில் இந்தியாவுக்கு அடுத்ததாக இலங்கை இருக்கிறது. அவ்வளவு முன்னேற்றம். இன்றைக்கு நீங்களே பார்க்கணும், உங்களோட கையிலேயே டெலிஃபோன் இருக்கும், லட்சக்கணக்கு விளையாட டெலிஃபோன் இல்லையாண்டு பாருங்க. அம்மா அப்பா வேண்டி தந்திருப்பார்கள், அல்லது உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கும். பொறுமதி 2 லட்சம் 3 லட்சம் வேண்டி இருக்கும். எல்லாரும் வச்சிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், எல்லாருமே வச்சிருக்கிறார்கள். ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னால் சரி, டெலிஃபோன் இல்லாத ஆட்களே இல்லை இலங்கையில். அவர் கூலி வேலை செய்வதாக இருந்தால் என்ன, உயர்ந்த உத்தியோகத்தில் இருப்பவராக என்ன, சும்மா இருப்பவராக இருந்தால் என்ன, உழைப்பில்லாமல் இருப்பவராக இருந்தாலும் கட்டாயம் இந்த டெலிஃபோன் இருக்கு. சாப்பிட காசு இருக்காத நேரம், ஆனால் டெலிஃபோன் எல்லாட்டையும் இருக்கும். ஒரு குடும்பத்தில் எத்தனை வீட்டை டெலிஃபோன் இருக்கு பிள்ளை, வறுமையான வீட்டை கூட டெலிஃபோன் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், பிச்சை எடுக்கிறாக்கள்கிட்ட கூட டெலிஃபோன் இருக்குன்றது. அவர்கள் டெலிஃபோன்லாம் கதைச்சு எங்கெங்க பிச்சை எடுக்க போவோம், எங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைச்சிருக்கு எல்லாம் டெலிஃபோன்லேயே கதைப்பார்கள் பிள்ளைகள். அப்போ இன்றைக்கு தகவல் தொடர்பாடல் இன்றைக்கு அடிமட்டம் வரை வளர்ச்சி அடைந்திருக்கு இலங்கையில். அதுக்காக வேண்டி இலங்கை இதை மட்டும் வைத்துக் கொண்டு அபிவிருத்தி அடைந்த நாடுன்னு சொல்ல முடியாது, எல்லாம் சேர்ந்ததுதான். அப்ப இலங்கையே இந்த நிலை என்று சொன்னால் மேற்கத்திய நாடுகள் எவ்வாறு இருக்கும்? தகவல் தொடர்பாடல், தகவல் தொடர்பாடல் என்றால் தகவல்களை வழங்குகின்ற தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வசதிகள் அதில் பல்வேறு விதமாக இருக்கிறது. என்ன கணனிகள் இருக்கிறது, கை தொலைபேசிகள் இருக்கிறது, தொலைபேசிகள் இருக்கிறது. இதை விட எத்தனையோ விதமான வசதிகள் தகவல்களை உடனுக்குடனே ஏற்படுத்தி தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான. இங்கே இருப்பவன் நான் உலகம் முழுக்க சுற்றி வரலாமே இதன் மூலம். என்ன உங்களோட கையில் இருக்க கை தொலைபேசி என்ன வேணுமோ அதில் எடுத்துக்கொள்வீர்கள். என்ன தகவல் வேணுமோ, யாரோட நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்துவது, உலகில் இருக்க கனடாவோடு இருக்கிறவர்கள இருந்து தென்னங்குடா வரையும் இருக்கிறவர்களை கூட நீங்கள் நரகத்தில் முடிஞ்சால் வசதியாக இருந்தால் கூட தொடர்பை ஏற்படுத்தி விடலாம். அப்படியாக இன்றைக்கு தகவல் தொடர்பாளர்கள் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது பிள்ளைகள். என்ன ஆகவே இதை கிடைக்கின்ற வசதி எல்லோருடையும் கிடைக்கிறதா இருந்தால் நிச்சயமா அந்த நாடு செல்வந்த நாடாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இதை மட்டும் வைத்துக்கொண்டு அப்ப நீங்க கேட்கலாம், இலங்கையில் எல்லாரும் வச்சிருக்கிறார்கள் சார், நீங்க பிச்சைக்காரரையும் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, இலங்கை வளர்ச்சி அடைந்தான்னு கேட்டால் தகவல் தொழில் பாடத்தில் இந்த துறையில வளர்ச்சி அடைந்திருக்கலாம், அது மட்டும் வளர்ச்சி அடைந்திருக்கலாம், ஆனால் எல்லாவற்றிலும் இல்லை. அதே நேரத்தில் இலங்கையோடு ஒப்பிடும்போது மேற்கத்திய நாடுகள் ஒப்பிடுத்தால் இலங்கை தூசுவாக இருக்கும் அந்த தகவல் தொடர்பாடத்தில். அந்த நாடுகள் அதைவிட மிக உயர்வாக இந்த வசதிகளை கொண்டிருக்கின்றன, புது புது வசதிகளை கொண்டு நாளுக்கு நாள் அது இந்த கிடைக்கின்ற தகவல் தொடர்பாளர்கள் அதிகரித்து கொண்டு புது புது நவீன முறையில் இந்த தகவல் தொடர்பாளர்கள் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. வளர்ச்சி அடைந்த நாடுகள் எங்கள்கிட்ட டெலிஃபோன் போன்ற இந்த கொஞ்சம் வசதிகள் தானே தவிர, ஆனால் அவங்கள்ட்ட கணக்க முறையான வசதிகள் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு தகவல் தொடர்பாளர்கள் வளர்ச்சி அடைய முடியுமா? ஏன் பல்வேறு விதமான நவீன முறைகளில் நாளுக்கு நாள் இவை பல்வேறு வழிகளில் வளர்ச்சி அடையுமாயின் அந்த நாடு நிச்சயமாக அபிவிருத்தி அடைந்த நாடாக இருக்கும். இப்ப விளங்குதா பிள்ளைகள்? எனவே ஒரு நாடு அபிவிருத்தியை அடைந்ததா இல்லையா என்பதை இவ்வாறான வசதிகள் மூலம், இந்த வசதிகள் வைத்துக்கொண்டு, இந்த வழிகளை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு நாடு அபிவிருத்தி அடைந்ததா இல்லையா என கண்டுகொள்ள முடியும். இது 20ஆம் நூற்றாண்டின் பின்னரை பகுதியில் அபிவிருத்தியை அளவிடுவதற்கான குறிகாட்டிகளாக காணப்படுகின்றன. இப்போ விளங்குதா? இப்ப சரியா? இப்ப இதை அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்டா பிள்ளைகள் என்ன பார்த்தோம்னு சொன்னால் அபிவிருத்தியை அளவிடும் குறிகாட்டிகள் பார்த்திருக்கின்றோம். இதை நாங்கள் ரெண்டாக பிரிக்கலாம் என்று பார்த்த நாங்கள், ஒன்று பழைய குறிகாட்டி, நவீன குறிகாட்டி.
பழைய குறிகாட்டில் நாங்கள் பார்த்தோம் மொத்த தேசிய உற்பத்தி, தலாவீத வருமானம், நாட்டின் மொத்த அபிவிருத்தி. அது உங்களுக்கு விளங்கப்படும். மொத்த தேசிய உற்பத்தி என்றால் என்ன? தேசிய என்றால் அந்த நாட்டுக்கு சொந்தமான, நேஷனல் என்று சொல்லுவோம். அந்த நாட்டுக்கு சொந்தமான என்றுதான் கருத்து. அல்லது அந்த நாட்டுக்கு உரித்தான, இலங்கையின் தேசிய மக்கள், இலங்கையின் தேசிய கொடி என்றெல்லாம் சொல்றோமே இல்லை, அந்த நாட்டுக்கு உரித்தான, அந்த நாட்டுக்கு சொந்தமான என்றுதான் கருத்து. அப்போ ஒரு நாட்டின் மொத்த தேசிய வருமானம் என்றால் அந்த நாட்டிற்கு உள்நாட்டில் கிடைக்கப்பெறுகின்ற அனைத்து உற்பத்திகளையும் மொத்த தேசிய உற்பத்தி என்று கூறுவோம். இப்போ உற்பத்தி அதிகரிக்கப்பட்டால் அதை வைத்துக்கொண்டு அந்த நாடு அபிவிருத்தி அடைந்ததா அடையவில்லையா என்று நாங்கள் கண்டுகொண்டோம். எப்ப? பழைய முறையில் ஒரு நாட்டில் சகல விதைகள் வழிகளாலும் உற்பத்திகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறவா கட்டிருக்கின்றனவா என்று பார்த்தால், அல்ல உற்பத்தி நடைபெறுகின்றதா, அந்த உற்பத்திகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றனவா, ஒரு நாட்டில் உள்நாட்டில் சகல வழிகளாலும் கிடைக்கின்றது. அதுதான் மொத்த தேசிய உற்பத்தி என்போம். அதை பணத்தினால அளவிடும் போது மொத்த தேசிய வருமானம் என்போம். மொத்த தேசிய வருமானம் என்போம். அந்த நாட்டுக்கு சகல வழிகளாலும் கிடைக்கின்ற வருமானம் அது உள்நாட்டிலும் கிடைக்கப்பெறலாம், வெளிநாடுகளிலும் கிடைக்கப்பெறலாம். இறக்குமதி மூலம் ஏற்றுமதி மூலமும் அது கிடைக்கப்பெறலாம். அதை நாங்கள் மொத்த தேசிய உற்பத்தி என்ற அடிப்படை அதை பெறுமதி காணும் போது மொத்த தேசிய வருமானம். எனவே அதை நாங்கள் அந்த நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கின்ற நிலையில் உள்ள மனிதன் வரை நாட்டின் மொத்த சனத்தொகை என்று சொல்லுவோம். நாட்டின் மொத்த பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கின்ற நிலையில் உள்ள மனிதன் வரை நாட்டின் மொத்த சனத்தொகை. அப்ப மொத்த தேசிய வருமானத்தை மொத்த சனத்தொகை தான் பிரிக்கும் போது அது தலாவீத வருமானம் எனப்படும். பிள்ளைகள் ஒரு தலை பெறுகின்ற வருமானம், அதுதான் தலாவீத வருமானம். ஒரு நாட்டில் உள்ள சகல மக்களுக்கும் கிடைக்கப்பெறுகின்ற வருமானத்தை தலாவீதம் அல்லது தலைக்குரிய வருமானம் அல்லது தனி நபர் வருமானம் என்று அழைப்போம். அப்ப இந்த தலாவீத வருமானத்தை வைத்துக்கொண்டு அந்த நாட்டின் அபிவிருத்தியை அளவிட முடியும்.
ஒரு நாட்டில் ஒவ்வொருவரும் பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கின்ற நிலையிலுள்ள மனிதன் வரை அந்த நாட்டில் அவருடைய வருமானம் உயர்ந்து காணப்பட்டால் அந்த நாடு நிச்சயமாக அபிவிருத்தி அடைந்த நாடாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு சொன்னான். அதற்கு அடிப்படை உதாரணங்களையும் உங்களுக்கு நான் சொன்னேன். நான் பிள்ளைகள் எவ்வளவு வருமானமாக அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதையும் உங்களுக்கு நான் சொன்னேன். நான் குறைந்தது பிள்ளைகள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தலாவீத வருமானம் 635 US டாலருக்கு குறைவாக இருந்தால், 635 US டாலருக்கு குறைவாக இருந்தால் அந்த நாடு அபிவிருத்தி அடைந்து அல்ல அபிவிருத்தி குன்றிய நாடு என்றும், 635 டாலருக்கும் 7910 டாலருக்கும் இடைப்பட்டிருந்தால் அந்த நாடு நடுத்தர வருமானம் உள்ள நாடாக கணிக்கப்படுகிறது. 7910 டாலருக்கு மேற்பட்டால் அந்த நாடு அபிவிருத்தி அடைந்த நாடாக கணிக்கப்படுகின்றது. இவைதான் அந்த கொடுக்கப்படுகின்ற எல்லைகள். இவற்றை வைத்துக் கொண்டுதான் ஒரு நாடு அபிவிருத்தி அடைந்ததா இல்லையான கண்ட முடியும். அப்ப 635 US டாலருக்கு தலாவித வருமானம் ஒரு நாடு ஒரு தனி ஒருவர் பெறுவாராயிருந்தால் பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கின்ற நிலையுள்ள மனிதன் பேர். இப்ப நீங்க கேட்கலாம், ரெண்டு பேரும் வேலை செய்த வருமானத்தை பெறுகிறார்கள் என்று. அதாவது அந்த நாடு தனக்கு கிடைக்கப்பெறுகின்ற சகல வழியெல்லாம் கிடைக்கப்பெறுகின்ற வருமானத்தை மொத்த சனத்தினால் பிரித்து பங்கிடும் போது ஒருவருக்கு கிடைக்கப்பெறுகின்ற வருமானம், அதான் தலாவீத வருமானம் என்று. அவை அந்த நாடு முதியோருக்கும் பிறந்த குழந்தைகளுக்கும் அவை உழைக்காவிட்டாலும் அவற்றிற்கு சலுகைகளாக நலன்புரி உதவிகளாக வழங்க வேண்டும். அரசு அவ்வளவு வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்து கொடுக்கும் போது அவர் தலாவித வருமானம் 635 US டாலருக்கு மேலெடுத்தால் அதை பொறுத்து அவருடைய பெறுகின்ற வருமானத்தை பொறுத்து ஏறக்குறைய 7910 டாலருக்கு மேலே பெற்றால் வளர்ச்சி அடைந்த நாடு அல்ல அபிவிருத்தி அடைந்த நாடு எனப்படும். ஏன்? ஒன்று வருமானம் உழைப்பால் கிடைக்கப்பெற வேண்டும் அல்லது அரசு வழங்கப்பட வேண்டும். அப்ப அரசு வழங்குவதாக இருந்தால் அரசுக்கு நிறைந்த வருமானம் கிடைக்கப்பெற வேண்டும். ஆகவே அந்த நாடு நிச்சயமாக வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும், அபிவிருத்தி அடைந்த நாடாக இருக்கும்.
அரசுட்ட இருந்தால்தான் அரசு இலவசமாக செய்ய முடியும், நலன்புரி இதுகளை வழங்க முடியும். இப்போ அரசு வங்குரோத்து நிலையில் காணப்பட்டால் மக்களுக்கு எவ்வாறு வாழ வைக்க முடியும்? ஆகவே அவருடைய தலாவீத வருமானத்தை எவ்வாறு நலன்புரி மூலமோ அல்லது வேலைவாய்ப்பின் மூலமோ வழங்க முடியும்? ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலைமைகளை, அரசியல் நிலைமைகளை கொண்டுதான் அந்த நாட்டினால இந்த தலாவீத வருமானத்தை அதிகரிக்க முடியும். எனவே அதே மாதிரி தான் நாட்டின் மொத்த அபிவிருத்தி என்னும்போது சகல துறைகளாலும் கிடைக்கப்படுகின்ற வளர்ச்சிகள், உச்ச வளர்ச்சிகள். சகல துறைகளால் என்னும் போது, மொத்தம் என்னும் போது அது பொருளாதார, அரசியல், சமூக கலாச்சார, அடுத்தது ஆன்மீகம். இதே நேரத்தில் தொலை தொடர்பாடல் சகல வசதிகளோடும், இதே நேரத்தில் மனித உரிமைகள், மனித பண்புகள், மனித கடமைகள், மனித பாதுகாப்பு, மனித சுதந்திரம் என்பவற்றை எல்லாம் உள்ளடக்கியதான வளர்ச்சி தான். அந்த வளர்ச்சியிலும் உச்ச வளர்ச்சி தான். எனவே ஒரு நாட்டினுடைய மொத்த அபிவிருத்தி என்பது உச்ச வளர்ச்சி கொண்டும் அந்த நாடு அபிவிருத்தி அடைந்ததா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் பழைய குறிகாட்டி என்னதை கண்டுபிடித்தது? அங்கு கிடைக்கப்படுகிற மொத்த தேசிய உற்பத்தியையும் தலாவீத வருமானத்தையும் நாட்டின் இந்த பொருளாதார அபிவிருத்தியை மட்டும் வைத்துக் கொண்டுதான் முன்னர் அபிவிருத்தி அளவிடப்பட்டது. ஆனால் ஏனைய விடயங்கள் அங்கே சேர்க்கப்படவில்லை. ஏனைய விடயங்கள் என்னும் போது அந்த நாட்டில் மனிதனுடைய சமூக நலங்கள் கவனிக்கப்பட்டிருக்கிறதா, அந்த நாட்டுடைய அரசியல் பண்பாடுகள், சமூக கலாச்சாரங்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்திருக்கா, அந்த நாட்டில் மனித உரிமைகள், சுதந்திரம், கடமைகள், அவருடைய பாதுகாப்புகள் எல்லாம் தாராளமாக கிடைக்கப்படுகின்றனவா, அதே நேரத்தில் அந்த மனிதர்களை நிம்மதியாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் சகோதர மனப்பான்மையுடனும் நேரிய வழியிலும் சுபிட்சமான வாழ்வுக்கு முட்டிச் செல்கின்ற ஆன்மீக பண்புகளும் வளர்ச்சி அடைந்திருக்கிறதா என்பதையெல்லாம் இந்த நாட்டின் மொத்த அபிவிருத்தியோ தலாவீத வருமானமோ மொத்த தேசிய உற்பத்தியோ எடுத்து காட்டவில்லை.
எனவேதான் இவற்றையெல்லாம் காட்டுகின்ற புதிய அளவீடாக நவீன குறிகாட்டிகள் வளர்ச்சி அடைந்தது. அவற்றை வைத்துக்கொண்டு ஒரு நாடு அபிவிருத்தி அடைந்ததா இல்லையா என்பதை இலகுவாக இனங்காணக்கூடியதாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருந்தது பிள்ளைகள். எனவே இதை நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? இதற்கு நேரம் முடிகின்ற தருவாயில் வந்ததனால் உங்களுக்கு இந்த நோட்ஸை உங்களுக்கு எழுதுவதற்கு வழங்க முடியாமல் இருக்கிறது. அதாவது அபிவிருத்தி பற்றி சகலராலும் சகல நிபுணர்களாலும் எடுத்து கூறப்பட்ட வரைவிலக்கணங்கள், எண்ணக்கருக்கள். அப்போ நான் கிடைக்கப்பெற்ற இந்த நிபுணர்களால் அபிவிருத்தி பற்றி வழங்கப்பட்ட வரைவிலக்கணங்கள், கொடுக்கப்பட்ட வரைவிலக்கணங்கள், ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தால் கொடுக்கப்பட்ட வரைவிலக்கணங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கு. உங்களுக்கு நோட்ஸாக தருவதற்கு அடுத்த வகுப்பில் பிள்ளைகள் நீங்கள் ரெடியாக இருங்கோ, எழுதுவதற்கு குறிப்பெடுப்பதற்கு ரெடியாக இருங்கோ. பாடம் தொடங்குவதற்கு முதல் நான் அந்த அபிவிருத்தி பற்றிய எண்ணக்கரு யார் யார் என்ன கூறியிருக்கிறார் என்பதை வாசிப்பேன், நீங்கள் எழுதி கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? வணக்கம், நன்றி பிள்ளைகள். அடுத்த வகுப்பில் சந்திப்பு வரை உங்களிடம் விடைபெறுகின்ற ஆசிரியர் நான் எம் இக்னேஷியஸ். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.